ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவாடு, நெத்திலி கருவாடு எடுத்துருக்கேன். இன்றைக்கி நான் ரெண்டே ரெண்டு துண்டு கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா தயிர்ச்சி. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம். நம்ம வந்து நல்ல வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கருவாடில் உப்பு இருக்கும், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் ரெண்டு தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன்ல, அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா சுருள நல்லா வட்டி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் வந்து நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ஆச்சி மசாலா தூள், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நமக்கு சூப்பராக இருக்கும். சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணான்னு விட்டுருங்க. நம்ம எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நம்ம இப்போ கருவாடு சேர்த்துக்க போகிறோம். கருவாடு நெத்திலி கருவாடு கழுவி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம கருவாடு சேர்த்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். கருவாடு தொக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கருவாடு கொஞ்சம் நமக்கு வேகணும், அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி பாருங்கள், நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கருவாடு வேகணும்ல, அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு சூப்பராக கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்போ அந்த மசாலா வாடை போகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.